பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். ராக்ஃபோர்ட் ராசாத்திகளுடன் மகளிர் தினத்தை கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி எனக்கு. அழகாக ஆடிட்டு போனாங்க ரெண்டு பசங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆடிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை சாங்ஸு, சூப்பர். எல்லாரும் உங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் கொடுக்கலாமா? சாதனைகள் பல புரிந்து சரித்திரம் படைக்க கடவுளால் உருவாக்கப்பட்ட கற்பக விருட்சம் பெண் நம்ம தான். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மளை நம்மளே கொண்டாடிக்கிட்டோம்னா தான் உலகம் நம்மளை கொண்டாடும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்றைக்கி எல்லாரும் ஒரு ஜாலி மூடில் வந்திருக்கிறீங்க. ஆனால் ஒரு மருத்துவராக நம்ம லைஃப் என்றைக்குமே ஜாலியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்ற ஒரு ஹெல்த் டிப்ஸ் ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான். இது வந்து நம்ம இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது short term happiness. Long term happiness அப்படின்றது அல்டிமேட்லி நம்ம health, both physical health and mental health. இப்போ நீங்கள் எல்லோரும் என்ன பண்ண போகிறீங்கன்னா, கண்ணை மூடி உங்கள் லைஃப்பில் நான் சொல்கிறதெல்லாம் கற்பனை பண்ண போகிறீங்க. அப்படியே பின்னோக்கி நம்ம லைஃப்பில் போக போகிறோம். ரெடியா? யாருக்காவது கண்ணை மூடுறதுல பயம் இருக்கா? இல்லை இல்லை, எல்லோரும் ஸ்ட்ராங் லேடிஸ் தான் நினைக்கிறேன். ம் சரி, இப்போ கண்ணை மூடிக்கிறீங்களா? ஓகே. நம்மளோட லைஃப் எப்படி தொடங்குச்சு? அப்படியே அம்மாவோட கருவறையிலேருந்து. இப்போ நம்ம பிறந்துட்டோம். ரெண்டு மாதம் ஆச்சு, அம்மா முகம் பார்த்து சிரிச்சாச்சு. மூணு மாதம் தலை நின்னாச்சு. அஞ்சு மாதம் குப்பிரிச்சு அப்படி இப்படின்னு தலையை தூக்கி தூக்கி அப்படியே பார்க்குறோம். நம்ம வீட்டை பார்க்குறோம். உங்களோட சிறு வயது வீட்டுக்கு போயிடுங்க. இப்போ நம்ம வேறு வீட்டில் இருப்போம், சிறு வயது வீட்டுக்கு போயிடுங்க. எட்டு மாதம் அப்படியே தட்டு தடுமாறி ஒரு இடத்துல உட்கார முயற்சி பண்ணுறோம். அடுத்து பத்து மாதம் அப்படியே பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு நிற்கிறோம். ஒரு வயசு பிடிக்காமல் நிற்க ஆரம்பிச்சாச்சு. ஒன்றரை வயசு அப்படியே தட்டு தடுமாறி நடக்கவும் ஆரம்பிச்சாச்சு. மூணு வயசு ஓட ஆரம்பிச்சாச்சு. ஒன்றரை வயசில் பாப்பா பப்பா மம்மா அப்படின்னு பேசின ஆளுங்க மூணு வயசில் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து ஸ்கூலுக்கு போயாச்சு. அப்புறம் பத்து வயசை தாண்டியாச்சு. அப்போ அடலசன் டிரான்ஸ்ஃபர்மேஷன், சில சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னவோ நடந்திருக்கும் நம்ம லைஃப்பில். அதெல்லாம் தாண்டி காலேஜ்குள்ளே என்டர் ஆயாச்சு. இப்போ நம்ம காலேஜில் இருக்கோம். காலேஜில் இருந்து அடுத்து கிராஜுவேஷன் டே முடிச்சுட்டு சில பேர் ஒர்க்கிங் லேடிஸாக இருப்பீங்க, அப்போ உங்கள் ஃபீமேல் ஆண்டர்ப்ரெனராக இருப்பீங்க. ஸோ உங்கள் ஆஃபீஸ், உங்களோட பிஸ்னஸ்லாம் கற்பனை பண்ணுங்கள். அடுத்தது நம்மளை பிடிச்சி ஒரு ஒரு வீர மகனிடம் ஒப்படைச்சிருப்பாங்க. ஸோ இப்படியே வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் முப்பது வயசுன்னு வச்சுக்கோங்க. இந்த முப்பது வருடங்களில் என்னைக்காவது நம்ம ஹெல்த்தை பற்றி யோசிச்சிருக்கோம், என்னோடய ஃபிசிக்கல் ஹெல்த்தை பற்றி நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன் என்னோடய முப்பதாவது வயது வரைக்கும் அப்படிங்கிறவங்க அப்படியே இப்போ கண்ணை திறந்துக்கோங்க. என்னோடய ஹெல்த்துக்கு நான் எப்போதுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன், நான் என்ன ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்றவங்க கையை ரைஸ் பண்ணுங்கள். அதாவது முப்பது வயது இல்லை இல்லை முப்பது வயது வரைக்கும் தான் இப்போ வந்திருக்கீங்க, சரியா? முப்பது வயதுலேயே நான் திங்க் பண்ணிட்டேன் அப்படின்றவங்க வெரி குட், ஒரு டென் பர்சன்ட் இருக்கிறீங்க. அடுத்து நாற்பது வயது ஆயிடுச்சு. இப்போ செல்ஃபோன் பார்க்குறதுக்கு இப்படி பக்கத்தில் வச்சு பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும், அப்படியே தள்ளி வச்சு பார்க்குறது, ஃபாண்ட்டு சைஸ் எல்லாம் பெருசு பண்ணிக்கிறது, ஐயோ முதுகு வலிக்குதே, முட்டி வலிக்குதே, நமக்கு வயசு ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி ஃபிசிக்கலாக நமக்கு ஒரு சில சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்படி தானே நம்ம வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருக்கு. என்னைக்காவது நமக்காக டெய்லி ஒரு ஒன் ஹவர் என் ஹெல்த்துக்காக, என்னோட ஃபிசிக்கல் ஹெல்த்துக்காக, என்னோட மென்டல் ஹெல்த்துக்காக நான் டெய்லி ஒன் ஹவர் ஒதுக்குறேன் அப்படின்றவங்க கை தூக்குங்க. Daily one hour, very good. அதுவும் டென் பர்சன்ட் தான் இருக்கிறீங்க. ஸோ நம்ம நம்மளை பற்றி திங்க் பண்ணணும். ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசில் பசங்களுக்காகவே ஓடி இருப்பாங்க. ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை பண்ணுங்க அப்படின்னா, மேம் எனக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சக்கரத்தை கட்டிகிட்டு இருப்பேன், என்னால் எதுவுமே முடியாது அப்படின்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க லேடிஸு. என்னைக்காவது நமக்காகவும் ஓட பழகணும்ல. நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை, நம்ம சொசைட்டியை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம நல்லா பார்த்துப்போம். இல்லைன்னா நம்மளே என்ன ஆகும், அந்த குடும்பத்துக்கு பேர்டனாக மாறுவோம். ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றத இந்த நிமிஷம் எல்லாரும் திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபிசிக்கலாக என்ன உணர்வுகள் உங்களுக்கு கொடுக்குது, இதெல்லாம் நீ கவனி அப்படின்னு சொல்கிற உணர்வு தான் வலி. அந்த வலின்ற உணர்வு தான் நம்மளை திங்க் பண்ண வைக்கிது. ஸோ இந்த நிமிஷம் இந்த கொண்டாட்டங்கள்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிறேனா அப்படின்றத பாருங்கள். ஃபிட்டாக இல்லை அப்படின்னா எங்கெங்கெல்லாம் நான் வந்து கரெக்ட் பண்ணணும், எல்லாமே கரெக்டபிள் ஃபேக்டராக தான் இருக்கும். அதை எங்கெங்கெல்லாம் நான் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஸோ இப்போ வந்து அடுத்து Mental health. ஃபீமேல்ஸ்க்கு நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிற விஷயம் Mental health தான். நம்ம எப்போதுமே நம்மளோட ஹாப்பினஸ் கீயை யார்கிட்டையாவது கொடுத்து வைக்கிறோம்ல, வீட்லேயோ வெளியிலையோ எங்கேயாவது யார்கிட்டையாவது கொடுத்து வைக்கிறோம். அவங்க எதையாவது சொன்னாதான் இல்லை நமக்காக ஏதாவது செஞ்சாதான் நம்ம ஹாப்பி ஆகிறோம். அதை எப்போதுமே மற்றவங்க கிட்டேருந்து எதிர்பார்த்துட்டே இருக்க முடியுமா? நம்ம அதை செய்யக்கூடாதுல்ல. ஹாப்பினஸ் அப்படின்றது it's within. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நான் இருக்கேன் அப்படின்னாலும் அதுவும் எனக்குள்ளேருந்து தான் உருவாகுது. என் ஹஸ்பண்ட் அப்படி பண்ணாங்க, என் பிள்ளைங்க இப்படி பண்ணுது, அதனால நான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு நம்ம என்றைக்குமே சொல்லக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் நான் தான். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வெளியில் போகிறதுக்கும் காரணக்கர்த்தா நானாவாக தான் இருக்க முடியும். என்னை தாண்டி வேறு யாராலையும் என் ஸ்ட்ரெஸ்ஸை புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா டெய்லி நம்மளோட எண்ணங்களை கவனிக்கணும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு டென் டு லெவன் மினிட்ஸ் அமைதியாக உட்காந்து எண்ட் ஆஃப் the டே பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ நேரம் மொபைலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் நம்ம வந்து டைம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம், அந்த டைமெல்லாம் ப்ரொடக்டிவாக நம்ம ஹெல்த்துக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம பிஸ்னஸில் க்ரோ ஆகிறோம் அப்படின்னா we are investing time on that. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம டைம் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஹெல்த்துக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம ஒரு ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணணும், நம்ம மைண்டை கவனிக்கணும். இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து என்னோட ப்ரிடாமினன்ட் இமோஷன்ஸ் என்ன, நான் எத்தனை தடவை கோவப்பட்டேன், எத்தனை தடவை நல்லா ஹாப்பியாக எவ்வளோ நேரம் இருந்தேன் அப்படின்னு நம்ம தாட்ஸ் அனலைஸ் பண்ணணும். நம்மளோட இமோஷன்ஸ் அனலைஸ் பண்ணாலே நம்ம சரியாயிடும். எங்கேயும் நம்ம வெளியில் போய் பேசவே தேவையில்லை. நமக்குள்ளேயே இன்றைக்கி காலையிலேருந்து இந்த விஷயங்களுக்காக நான் கோவப்பட்டேன், நான் அங்கே எப்படிலாம் ரியாக்ட் ஆயிருக்கலாம், அதில் எல்லா இடத்துலையும் உங்களை தான் முன்னிறுத்தணுமே தவிர அவங்க அப்படி பண்ணனால நான் ரியாக்ட் ஆனேன்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு தப்பை மட்டும் பண்ணக்கூடாது. பண்ணால் என்றைக்குமே நம்ம கரெக்ட் பண்ணிக்கவே முடியாது. ஸோ நம்ம நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அதை நீங்கள் திருப்பி திருப்பி உங்களுக்குள்ளே சொல்லிட்டு இருந்தால் நான் இப்போ சொன்ன எல்லா ஃபிசிக்கல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் இட்ஸ் இந்த ஆட்டோமேட்டிக் மோட், டிஃபால்ட் மோடுக்கு போயிடும். ஒன்று, I love my self. எல்லாரும் சொல்லுங்கள், I am a lovable being. I love myself. I am a lovable being. I am healthy and strong. இதில் நீங்கள் எதை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். I am calm and peace. I am a powerful being. I am a peaceful being. எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது மூணும் பேஸ். ஏன்னா நமக்குள்ள அன்பு, அமைதி, ஆனந்தம் இதெல்லாம் ஒரு லைனில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம லைஃப்பில் எது வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். ஹாப்பினஸ் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஹாப்பினஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்ன்ற சென்ஸ் ஃபிசிக்கல் பாடி மட்டும் கிடையாது, இமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருக்கணும், மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ நம்மளோட இமோஷன்ஸ் நம்ம கையில் இருக்கணும். நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கணும், அது சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். ஸோ நம்ம லைஃப்பில் சின்ன வயசுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம். நம்ம எப்போதுமே நம்ம பாஸ்ட்டை திருப்பி பார்க்கணும், ஃப்யூச்சரை கற்பனை பண்ணணும். ஆனால் ப்ரெசன்ட் மொமெண்ட் is inevitable. இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டில், அதாவது மைண்ட்ஃபுல் லிவிங்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத உணர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாலே ஸ்ட்ரெஸ் லேடிஸ்குள்ளே வராது. செகண்ட், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நம்ம மட்டும்தான் காரணம், நம்ம ஹெல்த்துக்கு நம்ம மட்டும்தான் காரணம் அப்படின்றத நம்ம உணர்ந்து நம்ம சில விஷயங்கள் நமக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி மீ டைம், அந்த மீ டைமில் நீங்கள் வேறு யார் கூடயும் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் உங்கள் கூட மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ மீ டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எப்பப்பெல்லாம் நான் சொன்ன அந்த மூணு விஷயத்த சொல்லணும், என்னென்ன விஷயம் சொல்லுங்கள்? I love myself, I am a lovable being, I am healthy and strong. இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லணும், காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லணும், ப்ரஷ் பண்ணும்போது சொல்லணும், தண்ணி குடிக்கும்போது சொல்லணும், சாப்பிடும்போது சொல்லணும். இப்போ இந்த நேரங்களெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா வெளியிலேருந்து எத்தனை ஃபேக்டர் உங்களை நோக்கி வந்தாலும், பிரச்சனைகள் எங்கேருந்து வேணாலும் வரலாம், ஆனால் சொல்யூஷன் நானாக இருப்பேன் அப்படின்ற ஒரு will power நமக்குள்ளே வந்துடும். அப்போ தான் நம்ம நம்ம லைஃப்பை பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம நம்மளை கொண்டாடும் போது இந்த உலகமே மகளிரை கொண்டாடும், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ கொண்டாட்டம் அப்படின்றது உள்ளுக்குள்ளிருந்து ஆரம்பிக்கும் போது வெளி உலகம் நம்மை கொண்டாடும். ஸோ திருப்பி அந்த மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். I love myself, I am a lovable being, I am healthy and strong, emotionally strong, mentally stable. நீங்கள் இது வந்து மூணு விதைகள். இந்த விதைகளை நீங்கள் எத்தனை வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எப்பப்பெல்லாம் சொல்லணும்? நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, காலையில் எந்திரிச்சோன்னே, கண்ணாடி பார்த்துட்டு ப்ரஷ் பண்ணும்போது, கண்ணாடி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லணும், கோவமாக சொல்லக்கூடாது. அப்புறம் தண்ணி குடிக்கும்போது, சாப்பிடும்போது, அப்புறம் எப்பெல்லாம் நம்ம லோவாக ஃபீல் பண்ணுறோம், எப்பெல்லாம் ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணுதோ அப்பெல்லாம் இதை சொன்னீங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவல் ரொம்ப எனாமஸாக இருக்கும். அல்டிமேட் கோல் வந்து living a healthy and peaceful life. So I wish you all for healthy and happy prosperous life. Thank you.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.